வணக்கம். ஜூலை மாதம் 6ஆம் நாள் 2025ஆம் ஆண்டு திருவள்ளுவர் ஆண்டு 2056 இன்று ஞாயிற்றுக்கிழமை. செய்திகளை தொகுத்து வாசித்து அளிப்பவர் தமிழ்பிரபா. செம்மணி மனித புதைகுழியில் இரண்டாவது கட்டத்தின் 12வது நாள் அகழ்வு பணிகள் இன்று முன்னெடுக்கப்படுகின்றன. அந்த வகையில் இன்று வரை 44 எலும்புக்கூடுகள் முற்றாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளதுடன் 47 எலும்புக்கூடுகள் இதுவரை அடையாளம் காணப்பட்டுள்ளன. குறித்த அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்படும் பகுதிக்கு அருகாமையில் ட்ரோன் மூலம் ஆய்வு செய்ததன் அடிப்படையில் நேற்று முன்தினம் தொடக்கம் அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. அந்த வகையில் அந்த இடத்திலும் சான்று பொருட்கள் அடையாளம் காணப்பட்டன. அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற இடத்திற்கு அருகாமையில் இன்று JCB இயந்திரம் மூலம் அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்ட போது அதிலும் எலும்புகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. யாழ்ப்பாணம் நீதவான் ஏ. ஆனந்தராஜா முன்னிலையில் தொல்லியல் துறை பேராசிரியர் ராஜ் சோமதேவா அவர்கள் குழுவின் பங்கேற்போடு இந்த அகழ்வு பணிகள் இன்று முன்னெடுக்கப்பட்டது. இதேவேளை செம்மணி மனித புதைகுழியிலிருந்து ஆயுதங்கள் அல்லது வெடிபொருட்களை கொண்டிருக்கலாம் என சந்தேகிக்கப்படும் சிறிய பேரல் ஒன்று குண்டு செயலிழக்கும் பிரிவினரால் மீட்கப்பட்டுள்ளது. அது AK அல்லது MLG ரக இயந்திர துப்பாக்கிக்கு பயன்படுத்தப்படும் ட்ரம் மெகசின் ரவைக்கூடு என சம்பந்தப்பட்ட தரப்புகளால் அடையாளம் காணப்பட்டது. ஆயினும் அந்த ட்ரம் மெகசினுக்குள் ரவைகள் நிரப்பப்பட்டிருந்தனவா அல்லது அது வெற்று மெகசினா என்பது தெரிய வரவில்லை. இது மனித புதைகுழியின் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகளின் 9ஆம் நாள் வெள்ளிக்கிழமை மாலையில் கண்டுபிடிக்கப்பட்டது. சனிக்கிழமை அதிகாலை குண்டு செயலிழக்கும் பிரிவினர் சென்று அந்த சந்தேகத்துக்கிடமான பொருளை அகழ்ந்தெடுத்தனர். பின்னர் அது நீதிமன்ற கட்டுக்காவலில் பொறுப்பேற்கப்பட்டுள்ளது. ஆய்வின் பிற்பாடு அது தொடர்பான தகவல்கள் உறுதிப்பாடாக வெளிவரும் என்பது குறிப்பிடத்தக்கது. செம்மணியில் புதைக்கப்பட்டோருக்காக நீதி வேண்டி தமிழர் தாயகம் தவிர்ந்து புலம்பெயர்ந்த தேசங்களில் பிரித்தானியாவில் கடந்த வாரம் போராட்டம் நடைபெற்ற நிலையில் டொரண்டோவில் இன்று கவனஈர்ப்பு போராட்டம் நடைபெறுகின்றது. டொரண்டோவில் டென்டாஸ் சதுக்கத்தில் இன்று ஞாயிற்றுக்கிழமை மாலை 3 மணிக்கு நடைபெறுகின்றது. செம்மணியில் புதைக்கப்பட்டோருக்காக நீதி வேண்டிய கவனஈர்ப்பு போராட்டமாகும். மேலும் தமிழகத்தில் மதுரை மாவட்டம் மேலூர் பேருந்து நிலையம் முன்பாக யாழ் பகுதியில் உள்ள செம்மணி பகுதியில் தமிழர்கள் மீது நிகழ்த்தப்பட்ட படுகொலைகள் மீது ஐநா மனித உரிமை ஆணையகம் உரிய விசாரணை மேற்கொண்டு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தி நாம் தமிழர் கட்சியின் சார்பில் தமிழர் மக்கள் இயக்கம், தமிழ் தேசிய பேரியக்கம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நேற்று நடைபெற்றுள்ளது. செம்மணி என்பது அவலக்குரலின் அடையாளம் என நாடாளுமன்ற உறுப்பினர் மனோ கணேசன் தெரிவித்துள்ளார். அரச பயங்கரவாதத்தினாலேயே செம்மணி என்ற ஒரு துயரச் சம்பவம் நிகழ்ந்ததாக மனோ கணேசன் குறிப்பிட்டுள்ளார். இன்னும் தமிழுடைய போராட்டம் நீடித்துக் கொண்டே இருப்பதாகவும் உள்நாட்டில் இடம்பெற்ற யுத்தத்தின் அடிப்படை காரணமே அதிகார பகிர்வு என குறிப்பிட்ட மனோ கணேசன் இந்த விடயத்தை அமைச்சர் சந்திரசேகர், அதிபர் அனுராவுக்கும் ரில்வின் சில்வாக்கும் எடுத்து சொல்ல வேண்டும் என்று குறிப்பிட்டுள்ளார். சிறைகளுக்குள் படுகொலை செய்யப்பட்ட தமிழ் அரசியல் கைதிகளை நினைவு கூர்ந்து சிறையிலிருந்து விடுவிக்கப்படாத உறவுகளின் விடுதலை வேண்டி அணி திரள்வோம் என குரல் அற்றவர்களின் குரல் அமைப்பு வேண்டுகோள் விடுத்துள்ளது.
யாழ் ஊடக அமையத்தில் நேற்று நடைபெற்ற சந்திப்பில் கருத்து தெரிவித்த குரல் அற்றவர்களின் குரல் அமைப்பின் ஒருங்கிணைப்பாளர் கோமகன் இவ்வாறு அழைப்பு விடுத்துள்ளார். அரசின் இரும்பு சிறைகளுக்குள் தடுத்து வைக்கப்பட்ட நிலையில் உயிர் பறிக்கப்பட்ட எமது உறவுகளான தமிழ் அரசியல் கைதிகளை உணர்வுபூர்வமாய் மனம் கொள்ள வேண்டியது தமிழ் மக்களாகிய எம் ஒவ்வொருவரின் கடமை என்றும் தெரிவித்துள்ளார். கிழக்கு மாகாண சபை முன்னைநாள் உறுப்பினரும் யுத்த காலத்தில் கருணா அணியின் அம்பாறை மற்றும் திருக்கோவில் பகுதிக்கு பொறுப்பாக இருந்தவருமான கே. புஷ்பகுமார் என்ற இனிய பாரதி இன்று அதிகாலை குற்றப்புலனாய்வு பிரிவினரின் மற்றுமொரு அணியினர் புலனாய்வு நடவடிக்கைகளை மேற்கொண்டு இனிய பாரதியை கைது செய்துள்ளனர். கோவில் பிரதேசத்தில் உள்ள முனியக்காடு பகுதியில் வைத்து வீட்டுக்குள் மறைந்திருந்த வேளை இனிய பாரதி புலனாய்வு பிரிவினரால் சுற்றி வளைக்கப்பட்டு கைது செய்யப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்படுகிறது. வட அமெரிக்காவில் நடைபெற்ற உலக தமிழ் அமைப்பின் வருடாந்த மாநாட்டில் தமிழ் தேசிய பேரியக்கத்தின் தலைவர் ஐயா மணியரசன் அவர்கள் பாதுகாப்பற்ற நிலையில் தமிழினம் என்ற தலைப்பில் தனது உரையை ஆற்றியுள்ளார். இந்த உரையானது திரளான உலகத் தமிழ் உணர்வாளர்களின் உள்ளங்களை பரபரப்பு கொள்ளச் செய்துள்ளது. உரையின் முக்கிய பொருளாக தமிழுடைய உலகளாவிய நிலை அச்சத்துக்கு உள்ளாகிவிட்டதா, தமிழுடைய எதிர்காலம் தற்போது கேள்விக்குறி என்று தெரிவித்துள்ளார். தமிழர்கள் எங்கிருந்தாலும் அவர்களின் அடையாளங்கள், பன்முக வாழ்க்கை முறை மற்றும் சுயசார்பு இலக்குகள் அவர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். தமிழர்கள் எல்லா நாடுகளிலும் நிரந்தரமாக வாழலாம், ஆனால் தமிழ் பழமையை மறக்க முடியாது. தமிழ் இனத்தின் பாதுகாப்பு என்பது எல்லோருக்கும் உள்ள பொறுப்பு என்று தெரிவித்துள்ளார். ஆசிய பசிபிக் பிராந்தியத்தில் பங்கேற்ற 8000க்கும் மேற்பட்ட பாடசாலைகளில் ஆக்டிவ் லைஃப் ஸ்டைல் பிரிவில் யாழ் இந்து கல்லூரி முதலிடத்தை பெற்றுள்ளது. விருது வழங்கும் விழா ஜூலை 3ஆம் நாள் வியட்நாமின் டனாங்கில் உள்ள புல்மன் பீச் ரிசோர்ட்டில் நடைபெற்றுள்ளது. முன்னதாக யாழ்ப்பாணம் இந்து கல்லூரி இலங்கையின் ஆரோக்கியமான பாடசாலையாக தெரிவு செய்யப்பட்டு ஆசிய பசிபிக் பிராந்திய போட்டியில் இலங்கையை பிரதிநிதித்துவப்படுத்த தேர்ந்தெடுக்கப்பட்டது. தமிழ்நாட்டில் உள்ள பெண்கள் விடுதிகள், இல்லங்கள், முதியோர் இல்லங்கள் ஆகியவற்றை பதிவு செய்வதற்கான நடைமுறைகள் மறுசீரமைக்கப்பட்டுள்ளன. இதற்கென தமிழ்நாடு இணைய சேவை முகப்பில் பிரத்யேக சேவை ஏற்படுத்தப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் மகளிர் உரிமைத் தொகை பெறுவதற்காக நாளை முதல் விண்ணப்ப விநியோகம் தொடங்கப்படுகிறது. தமிழ்நாடு விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் அருகே பட்டாசாலையில் பயங்கர வெடி விபத்து ஒன்று ஏற்பட்டுள்ளது. ஒருவர் உயிரிழந்து 6 பேர் பலத்த காயமடைந்துள்ளனர். அதனால் 8 அறைகள் இடிந்து தரைமட்டமாகி ஆலையில் இருந்த பட்டாசுகள் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக வெடித்து சிதறியுள்ளன. பாட்டாளி மக்கள் கட்சியில் தந்தை மகன் மோதலுக்கு மத்தியில் இன்று புதிய நிர்வாகக் குழுவை ராமதாஸ் அறிவித்துள்ளார். அக்குழுவில் அன்புமணியை நீக்கிவிட்டு 21 புதிய பொறுப்பாளர்கள் நியமித்துள்ளார். 2026ஆம் ஆண்டு தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலுக்கான முதலமைச்சர் வேட்பாளராக நடிகரும் அரசியல்வாதியுமான விஜயை தமிழக வெற்றிக் கழகம் அதிகாரபூர்வமாக அறிவித்துள்ளது. இந்த அறிவிப்பின் மூலமாக அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக பாரதிய ஜனதா கட்சியின் கூட்டணி அழைப்பு நிராகரிக்கப்பட்டுள்ளது.
இந்திய மத்திய அமைச்சரவை சமீபத்தில் வேலை வாய்ப்புடன் இணைந்த ஊக்கத்தொகை திட்டத்திற்கு ஒப்புதல் வழங்கியது. இதனால் 3,50,00,000 இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்க உள்ளது. இத்திட்டத்திற்கு இந்திய மத்திய அரசு 99,446 கோடி ரூபாயை ஒதுக்கீடு செய்துள்ளது. 2027ஆம் ஆண்டு ஜூலை 31ஆம் நாள் வரை உருவாக்கப்படும் வேலை வாய்ப்புகளுக்கு இத்திட்டம் பொருந்தும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்திய பிரதமர் நரேந்திர மோடி பிரேசில் நாட்டில் இன்றும் நாளையும் நடைபெறும் 17வது பிரிக்ஸ் உச்சி மாநாட்டில் கலந்து கொள்கிறார். ஆக்கபூர்வ பேச்சுவார்த்தைகள் நடக்கும் என்று எதிர்பார்க்கிறேன் என்றும் தெரிவித்துள்ளார். பிரிக்ஸ் உச்சி மாநாட்டில் பல்வேறு உலக தலைவர்களை பிரதமர் மோடி சந்திக்கவுள்ளார். அமெரிக்காவின் தென்மத்திய டெக்சாஸ் மாகாணத்தில் மலைப்பகுதியில் அமைந்துள்ள ஹேர் கவுண்டியில் பலத்த காற்றுடன் திடீரென்று கனமழை கொட்டியதில் குவாடலூப் ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு 45 நிமிடங்களில் 26 அடி அளவுக்கு நீர்மட்டம் உயர்ந்த நிலையில் கரையில் இருந்த குடியிருப்புகளை வெள்ளம் சூழ்ந்து அதில் 15 குழந்தைகள் உட்பட 43 பேர் உயிரிழந்துள்ளனர். மேலும் ஆற்றங்கரையோரம் இருந்த கிறிஸ்தவ கோடைக்கால முகாமில் தங்கியிருந்தவர்களில் 27 பெண்கள் காணாமல் போயிருப்பதாகவும் தெரிய வந்துள்ளது. ஹமாஸ் அமைப்பு 60 நாள் போர் நிறுத்தத்தை உள்ளடக்கிய வரைவு திட்டத்திற்கு நேர்மறையான பதிலை கொடுத்துள்ளது. அத்திட்டத்தை செயல்படுத்துவதற்கான பேச்சுவார்த்தைகளை உடனே தொடங்க தயாராக உள்ளோம் என்று அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் போர் நிறுத்த வரைவு ஒப்பந்தம் தொடர்பாக ஹமாஸின் பதில் குறித்து தனக்கு தகவல் தெரிவிக்கப்படவில்லை என்றாலும் அடுத்த வாரம் காசா ஒப்பந்தம் உருவாகலாம் என்று நம்பிக்கை தெரிவித்துள்ளார். அமெரிக்கா முன் வைத்துள்ள போர் நிறுத்த திட்டத்தின் வரைவுகளின்படி 60 நாள் சண்டை நிறுத்தத்திற்கு ட்ரம்ப் உறுதியளிப்பார். அக்காலகட்டத்தில் ஹமாஸ் 20 இஸ்ரேலிய பிணை கைதிகளையும் உயிரிழந்த 30 பிணை கைதிகளின் உடல்களையும் 5 கட்டங்களாக விடுவிக்கும். அதற்கு பதிலாக வடக்கு மற்றும் தெற்கு காசாவின் பகுதிகளில் இருந்து தமது படைகளை திரும்ப பெறுவது தொடர்பான பேச்சுவார்த்தைக்கு இஸ்ரேல் உடன்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் ஐநா மற்றும் பிற பன்னாட்டு அமைப்புகளின் மூலம் காசாவிற்கு அதிக மனிதாபிமான உதவிகள் அனுமதிக்கப்படும். விசாரணையின்றி சிறைகளில் அடைத்து வைக்கப்பட்டுள்ள ஏராளமான பாலஸ்தீன கைதிகளை விடுவிக்க இஸ்ரேல் ஒப்புக்கொள்ளும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்கா கட்சி என்ற பெயரில் கட்சி தொடங்கியுள்ள எலோன் மஸ்க் அமெரிக்கர்கள் உண்மையான அரசியல் மாற்றத்தை விரும்புகிறார்கள் என தெரிவித்துள்ளார். அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்பின் தீவிர ஆதரவாளராக இருந்த எலோன் மஸ்க் அவர்களுக்கிடையிலான அந்த மோதல் நிலையில் மாறி மாறி விமர்சனம் செய்தனர். இப்பொழுது எலோன் மஸ்க் புதிய கட்சியொன்றை தொடங்கியிருக்கின்றார். தன்னுடைய சமூக வலைதளத்தில் எலோன் மஸ்க் கூறியிருக்கின்ற விடயம், அமெரிக்க கட்சி உங்கள் சுதந்திரத்தை உங்களுக்கு திரும்ப கொடுக்க உருவாக்கப்பட்டது என்று தெரிவித்துள்ளார். ஈரானின் உச்ச தலைவர் அயதுல்லா அலி கொமேனி இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையிலான 12 நாள் போர் தொடங்கியதற்கு பிற்பாடு முதல் முதல் ஒரு பொது வெளியில் தோன்றியுள்ளார்.
ஈரானில் உள்ள அரசு தொலைக்காட்சியில் அக்காட்சி காட்டப்பட்டுள்ளது. அவர் உள்ளே நுழைந்த போது மக்கள் கூட்டம் கோஷமிட்டது. கையசைத்து தலையசைப்பதை காணக்கூடியதாக இருந்தது. எந்தவொரு பொது அறிக்கையும் உடனடியாக வெளியிடப்படவில்லை. இதேவேளை 12 நாள் நடைபெற்ற போரில் 900க்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டதையும் ஆயிரக்கணக்கானோர் காயமடைந்ததையும் ஈரான் ஒப்புக்கொண்டுள்ளது. அதன் அணுசக்தி நிலையங்களுக்கு கடுமையான சேதம் ஏற்பட்டதையும் அது உறுதிப்படுத்தியுள்ளது. மேலும் ஐநா அணுசக்தி கண்காணிப்பு அமைப்பின் ஆய்வாளர்களுக்கு அந்த இடங்களுக்கு நுழைய அனுமதியை மறுத்துள்ளது. பிரேசிலில் பிரிக்ஸ் உச்சி மாநாடு தொடங்குகிறது. ஜூலை 6, ஜூலை 7 2 நாள் இம்மாநாடு நடைபெறுகிறது. பிரிக்ஸ் உச்சி மாநாட்டின் நிகழ்ச்சி நிரலில் பொருளாதார ஒருங்கிணைப்பு, உலகளாவிய நிர்வாக கட்டமைப்புக்கான சீர்திருத்துதல் மற்றும் சர்வதேச வர்த்தகம், நிதி மற்றும் ராஜதந்திரத்தை வடிவமைப்பதில் பிரிக்ஸின் கூட்டு பங்கை வலுப்படுத்துதல் போன்றவை முக்கிய கருப்பொருளாக அமைகின்றன. இந்நிகழ்வில் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புடின் மெய்நிகர் முறையில் கலந்து கொள்கிறார். பிரேசில், ரஷ்யா, இந்தியா, சீனா மற்றும் தென்னாப்பிரிக்கா ஆகிய நாடுகளால் உருவாக்கப்பட்ட பிரிக்ஸ் கடந்த ஆண்டு எகிப்து, ஐக்கிய அரபு எமிரேட்ஸ், எத்தியோப்பியா மற்றும் ஈரான் ஆகியவற்றை உள்ளடக்கியதாக விரிவடைந்தது. இந்தோனேஷியா இந்த ஆண்டின் தொடக்கத்தில் இந்த கூட்டணியில் இணைந்து கொண்டது. இதன் மூலம் உறுப்பினருடைய எண்ணிக்கை 10ஆக உயர்ந்துள்ளது. அமெரிக்காவின் உலகளாவிய எஃகு மற்றும் அலுமினிய கட்டணங்களால் ஏற்படும் பணப்புழக்க சிக்கல்களுக்கும் சில நிறுவனங்களுக்கு உதவுவது குறித்து சுரங்கம் மற்றும் உலோக நிறுவனமான ரியோ டிண்டோவுடன் கனடிய மத்திய அரசு பேசி வருவதாக கனடிய தொழில்துறை அமைச்சர் மெலனி ஜோலி தெரிவித்துள்ளார். கியூபெக்கில் உள்ள ஏவிடா உருக்காலையின் கார்பன் இல்லாத அலுமினிய உருக்காலையை நிறுவும் ரியோ டிண்டோ திட்டத்திற்கு அரசாங்கம் ஏற்கனவே நிதி உதவியை வழங்கியுள்ளதாகவும் ஒரு கட்டண வரிப்போர் இருக்கும்போது மேலும் பணப்புழக்கத்தில் எவ்வாறு உதவ முடியும் என்பதற்கான உரையாடல்கள் நடைபெற இருப்பதாகவும் மெலனி ஜோலி தெரிவித்துள்ளார். அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் கடந்த மாதம் தனது நிர்வாகத்தில் எஃகு மற்றும் அலுமினியம் மீதான உலகளாவிய கட்டண வரிகளை 50% இரட்டிப்பாக்கினார். நாடுகளுக்கிடையில் தற்போது அது தொடர்பில் பேச்சுவார்த்தைகள் நடந்து கொண்டிருக்கின்றன. ஜூலை 21ஆம் நாள் வர்த்தக போரில் அது தொடர்பில் கனடா தன்னுடைய பதிலை வழங்கும் என்று கனடிய பிரதமர் மார்க் கார்னி தெரிவித்துள்ளார். உலகின் மிகப்பெரிய சுரங்க நிறுவனங்களில் ஒன்றான ரியோ டிண்டோ பிரித்தானியா மற்றும் ஆஸ்திரேலியாவில் இரட்டை தலைமையகங்களை கொண்டுள்ளது. ஆனால் கனடா முழுவதும் ஆயிரக்கணக்கான பணியாளர்களுடன் பல சுரங்கங்கள் மற்றும் சுத்திகரிப்பு நிலையங்களை இயக்குகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இத்துடன் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. நன்றி. தமிழகம் நாமக்கல் நகரில் மிக பிரம்மாண்டமாக ஃப்ரீ எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸ், மின்சாரத்தில் இயங்கும் வாகனங்கள், ஜோ இ பைக் வாங்க நாடுங்கள். ஸ்ரீ எலக்ட்ரிக் வெஹிக்கிள். குறைந்த வட்டி வீதம், ஃபைனான்ஸ் வசதி, சுலப தவணை வசதி, ஒரு வருட சர்வீஸ் இலவசம். விரைவில் எதிர்பாருங்கள். ஜோ இ பைக்ஸுடன் மின்சாரத்தில் இயங்கும் கார், ஓட்டோ வாகனங்கள். ஸ்ரீ எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸ், இலக்கம் 6/1093, பரமத்தி வீதி, MS Udayamoorthy பள்ளி அருகில், போதுப்பட்டி, நாமக்கல், தமிழகம். ஸ்ரீ electric vehicles.